தன்னை கிண்டல் செஞ்சவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பாலிவுட் நடிகை Priyanka Chopra புகைப்படம் ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. அரசு முறை பயணமா ஜெர்மனி போயிருக்க பிரதமர் நரேந்திர மோடி பெர்லின் அப்படிங்கிற நகர்ல பாலிவுட் நடிகை பிரியங்கா சோப்ராவை சந்திச்சாரு. இருவரும் சேர்ந்து புகைப்படமும் எடுத்துக்கிட்டாங்க. ஹாலிவுட் படமான Baywatch விளம்பரம் செய்ய பிரியங்கா பெர்லின் போயிருக்காங்க. பிரதமர் மோடியை பெர்லின்ல சந்திச்ச Priyanka Chopra சமூக வலைதளத்துல தெரிவிச்சாங்க. மேலும் மோடியோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையும் வெளியிட்டாங்க. அந்த புகைப்படத்தை வெளியிட்டதை தொடர்ந்து கால் தெரியிற மாதிரி ட்ரெஸ் அணிஞ்சிட்டு பிரதமர் முன்னாடி அதுவும் கால் மேல கால் போட்டு மரியாதை இல்லாமலா உட்கார்ந்திருப்பாங்க அப்படின்னு நெட்டிசன்கள் பிரியங்காவை வறுத்தெடுத்தாங்க. ஒரு நாட்டோட பிரதமரை சந்திக்கும் போது ஒழுங்கா நம் கலாச்சாரப்படி உடை அணிய வேண்டாமா, நீங்க பெரிய ஸ்டாரா இருக்கலாம், ஆனா பெரியவங்களுக்கு மரியாதை அளிக்க வேண்டாமா அப்படின்னு ஆளாளுக்கு பிரியங்காவை சமூக வலைதளத்துல திட்டினாங்க. கால் தெரியிற மாதிரி உடை அணிஞ்சதை பார்த்து கிண்டல் செஞ்சவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில தானும் தன்னோட தாயும் கால் தெரியிற மாதிரி ட்ரெஸ் அணிஞ்சிருக்க புகைப்படத்தை இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டு இது ரத்தத்துல வந்தது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க பிரியங்கா. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.